உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக கடகராசி அன்பர்களே, வாழ்க்கையில் 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடந்த காலகட்டங்களில் கடந்த வருடத்தில் நீங்கப்பட்ட கஷ்டம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. வாழ்க்கையில் இந்த நிலை மாறுமான்ற அளவுக்கு எதிர்பார்ப்புகளோடு இருந்த உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் இந்த குரு பெயர்ச்சி. காரணம், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு அதிபதி. இந்த 6ஆம் வீட்டிற்கு அதிபதினா சொல்ல வேண்டியதே இல்லை. ஆறுன்றது சத்துருஸ்தானம், எதிர்ப்பு, நோய் நொடி, கடன் சார்ந்த விஷயங்கள், தடைகள், நெகட்டிவ் வைப்ரேஷன், இது எல்லாமே அந்த இடம். அப்போது அந்த இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களது ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருந்துட்டார். அப்போது எது தொட்டாலும் தடை, எது எடுத்தாலும் குழப்பம். 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொன்ன மாதிரி பல பேர் தன்னுடைய வேலையவே இழந்து நின்று வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளில் எதெடுத்தாலும் தடைகள், எதெடுத்தாலும் குழப்பங்கள். இன்னும் சிலருக்கு ஒரு இடத்துல வேலை செய்ய முடியல, ஒரு இடத்துல இருந்தால் அங்கிருந்து மாற்றங்கள் மாற்றங்கள், எங்கே போனாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நல்ல பேர் இல்லை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, போல்டாக பேசுவீங்க, பயப்பட மாட்டீங்க, எங்கேயுமே பயப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்கள் மனசில் எந்த வித ஒரு குற்றமோ குறையோ தப்போ தவறோ இல்லை. மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட என்றைக்குமே தப்பு இருந்தது இல்லை. அதனால் போல்டாக பேசுவீங்க, கடைசி அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். இப்படி பல்வேறு விதமான சிக்கல். இன்னும் சிலருக்கு தான் கை கொடுத்து தூக்கி விட்டவங்களே தனக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. யாரை ரெக்கமெண்ட் பண்ணி யாருக்காக நீங்கள் நல்லதெல்லாம் செஞ்சீங்களோ அவங்களே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பாதிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அப்போது இப்பேற்பட்ட நிலைகள் எல்லாம் கடந்து மன உளைச்சல் அடைஞ்சி மீண்டும் நம்ம வாழ்க்கையில் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் எப்பவுமே சந்திரனுக்கு அதிபதியே அந்த வீடு தானே. அந்த சந்திரனை வச்சு தானே ஒவ்வொரு ராசியும் அடையாளம் பார்க்குறோம், மேஷமா ரிஷபமா மிதுனமாட்டு. அப்பேற்பட்ட கடகராசி அந்த ராசிக்கு அதிபதியே அவர் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு அவ்வளோ பெரிய பலமாக இருக்கிறதுனால நீங்கள் பட்ட கடந்த காலகட்டங்களில் இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தாலும் இன்றைக்கி தன்னம்பிக்கையை இழக்காமல் சாதிச்சு காட்டுவோன்ற லட்சியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். அப்பேற்பட்ட லட்சியத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச அருமையான மேன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த Guru Peyarchi 11ஆம் வீட்டுக்கு வந்திருக்கார். அப்போ 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானது பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் விழுது. பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை விழுந்தால் கோடி நன்மைகள், நினைச்சது நடக்கும். முயற்சிகள் பலப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் இலக்கை நீங்கள் அடையலாம். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் பஞ்சமஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஆசைகள் சார்ந்த விஷயம், ஆழ்ந்த சிந்தனைகள் சார்ந்த விஷயம், அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயம். 100% அதிர்ஷ்டம் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் பெரிய லெவலில். ஆனால் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமானதாக இருக்கும்னா, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சியை உண்டாக்குறதுக்கு உண்டான முதல் வெற்றிப்படியாக இருக்கும். உங்களுடைய ஸ்பீடு இந்த இடத்துல தான் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த இடத்துல தான் இப்போ குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து நிற்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவானது பார்வை மூன்றாம் வீட்டிலும் விழுது. மூன்றாம் வீடுன்றது முயற்சி. முயற்சி சார்ந்த இடத்துல விழுந்தாலே நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சரி பண்ணிடலாம். கடந்த காலகட்டங்களில் வேலையிலே கரெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்டே இழந்து இதே வேலை செய்யலாமா, இதை விட்டுட்டு அங்கே போய் அதை செய்யலாமா அப்படின்ட்டு மாறிடலாமான்ற அளவுக்கு பல யோசனைகள், வேலைக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எந்த வேலையும் முழுசாக முடிக்க முடியாமல் எது எடுத்தாலும் தடையாகுது, எது எடுத்தாலும் தாமதமாகுது, என்னால் எதையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் உங்கள் முயற்சியெல்லாம் கைக்கூடி வரப்போகுது. நினச்சதை முடிக்கிறீங்க. வேலையில் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க. வேலையை விட்டு வெளியில் வந்துடலாமா நினச்சவங்களுக்கு எல்லாமே இந்த தருணத்தில் வேலையிலேயே ப்ரமோஷன் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் உயரும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் சம்பள ஊதியமும் சரி, பதவி உயர்வும் சரி, பாராட்டுக்களும் சரி கிடைக்க போகுது. குறிப்பாக விஞ்ஞான சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சரி, அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த ரீதியிலையும் சரி, மருத்துவ சார்ந்த துறையிலையும் சரி, புது புது கண்டுபிடிப்புகளை உருவாக்குவீங்க. பெரிய பெரிய ரெக்கார்டை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா இந்த குரு பகவான் அதை சார்ந்த அமைப்புகள் உண்டாக்குறவர். அவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு பெரிய இலக்குகள் எல்லாத்தையும் குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கப்படும். அதுவும் இந்த குரு பார்வை உங்களுக்கு அதை சார்ந்த விஷயங்களை அமைச்சு தரப்படும். இன்னுமே ஷார்ட்டாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்க கடகராசி என்பர்கள்னா சொல்ல வேண்டியதே இல்லை. பேசி அவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. பேச்சில் விட செயலில் காட்டுவீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க, ரொம்ப கிளாரிட்டியாக இருப்பீங்க, தெளிவாக சிந்திப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்காம பல நல்லதை மற்றவங்களுக்கு செய்வீங்க. உங்களோட இருக்கிறவங்களுக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாத்தையும் உண்டாக்கி கொடுப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த தருணத்தில் எல்லா வித மேன்மைகளும் உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. என்ன பல துரோகங்களை கடந்து வந்துட்டீங்க, பலவிதமான மன உளைச்சலையும் கடந்து வந்துட்டீங்க, பலவிதமான இழப்புகளையும் கடந்து வந்துட்டீங்க. இழப்புகள்னால் கொஞ்சம் நச்சம் இல்லை, இதுக்கு மீறி வேறு எதுவுமே இல்லை, அவ்வளவும் கடந்து வந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த குரு பகவானால் தொழில் ரீதியில் உயர்தரமான மேன்மைகளை உண்டாக்க போகிறீங்க. தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்ய போகிறீங்க. அந்த சரிவுகளால் பெரிய லெவலில் வளர்ச்சியை உண்டாக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, கடன் சுமைகள் தொழில் ரீதியில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்கள் பணம் வெளியில் பிளாக் ஆகி அதுவும் கைக்கு வராமல் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, இன்னும் சிலர் வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்குலாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போது இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அப்போ தொழில் ரீதியில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்க போகிறீங்க. அதை விட திருமண மேன்மைகளை பாதிக்கப்பட்டவங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய. அப்போது இந்த குரு பகவானது பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே அந்த ஏழாம் வீடு தான். அந்த ஏழாம் வீட்டில் விழக்கூடிய குரு பகவானது பார்வை திருமணம், மனைவி சம்மந்தப்பட்ட இடம் அதுதான், நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய இடத்திற்கு சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான். அப்போது 100% உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்க போகுது. திருமண ரீதியில் ஒரு மேன்மை அடைய போகிறீங்க. மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கும். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமானா குரு பகவான் 11ஆம் இடத்துல தானே இருக்கார். 11ஆம் வீடுன்றது மறுமணத்திற்குரிய இடம். அந்த இடமே உங்களுக்கு பலம் பெறுது. அப்போ 100% மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்க போகுது. இதில் திருமணமாகி எனக்கு புத்திர பாக்கியமே கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா 100% இந்த தருணத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானம், புத்திர பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம், பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடத்தை குரு பார்க்கிறார். அதுவும் குரு யார்? அதாவது உங்களுக்கு குரு புத்திரகாரகன், தனகாரகன், அதுலேயும் பார்த்தா குடும்பத்திற்கு காரகன். இந்த இடத்திற்கு எல்லாத்துக்கும் காரகனாகப்பட்ட தனகாரகனாகப்பட்ட இந்த குரு பகவான் பிரகஸ்பதி நேரடியாக உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போது அந்த இடத்துல எவ்வளோ பெரிய மேன்மைகள் உண்டாகும், எவ்வளோ பெரிய அற்புத வாய்ப்புகள் உண்டாகும். அப்போது கம்பல்சரி புத்திர பாக்கியம் கிடைக்குது. புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். ஆல்ரெடி எனக்கு பிறந்த பிள்ளைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகள் இருக்குங்க, கல்வி ரீதியில் ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்கன்ட்டு சிலர். அப்போ இவங்களுக்கு இந்த ரெண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்வுகளுக்கு வந்துடும். கல்வி சார்ந்த ரீதியில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும். ஏன்னா அந்த குரு பார்வை அந்த இடத்துல தானே விழுது. அப்போ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. புத்திர ரீதியில் ஒரு நல்ல ஒரு மேன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. அதுலேயும் ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய அற்புத முயற்சிகள் எடுத்து வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் கைக்கூடி வரும். அதே போல் பெற்ற பிள்ளைகள் என்னுடைய பேச்சை கேட்கல, அவங்களாக ஒரு முடிவு எடுக்கிற நிலைக்கு உருவாயிடுச்சு, என் பேச்சை மீறி என்னுடைய பிள்ளை போகக்கூடிய அளவுக்கு இருக்குது, இது எப்படி நான் சரி செய்ய போகிறேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த தருணத்தில் மீண்டும் அவங்க உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய நிலைகள் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். இதில் திருமண வயதிற்கு வந்த பிள்ளைகளுக்கு இன்னும் கல்யாணம் கூடலையே, என்னன்னு தெரியலையே நினச்சவங்களுக்கு 100% கல்யாணம் கூடக்கூடிய திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். வேலை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஆனாலும் கடகராசி அன்பர்கள் எல்லா விதத்துலையும் குடும்ப ரீதியில் பிள்ளைகளுக்கு திருமண விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. ஆனால் என்ன எங்கே தப்பு நடந்ததுன்னே தெரியல, அதனால் சிலர் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்ற ஒரு மன அழுத்தம் இருக்கும். 100% அதை சார்ந்த பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கும். ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. 100% இந்த தருணங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இருக்கும். எல்லாமே கூடி வரும். அதுவும் குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. எலும்பு, ஜவ்வு சம்மந்தப்பட்ட இடம், நரம்பு சார்ந்த பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக கழுத்து, ஷோல்டர் பெயின், கை வலி, இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு 100% உண்டாயிருக்கும். சிலருக்கு முழங்கால் சார்ந்த பாதிப்புகள் உண்டாயிருக்கும். அப்போது இந்த பாதிப்புகள் நம்ம எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் மாற்றங்கள் கிடைக்கல என்ற வருத்தம் இருக்கும். 100% இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது தானாகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். இதில் உங்களுடைய வாழ்க்கையில் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய தருணமாக உங்களுக்கு அமையும். அதுலேயும் தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கலும் நீங்கும். நீங்கள் வாங்கின சொத்துல இருக்கிற டாக்குமெண்ட் பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அமையும். கனரக வாகனங்கள் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் ஓரளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜி கொடுக்கும். அது மாபெரும் வெற்றி அளிக்கும். ஆக அதை நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் ஒரு நல்ல மேன்மையாக இருக்கக்கூடிய காலமாக நினச்சி பலப்படுத்துங்க. சக்ஸஸ் கிடைக்க போகுது. டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்தும் வெளிநாடு சார்ந்த முயற்சிகளும் வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருந்து ரொம்ப கடந்த 4-5 வருஷமாகவே நிறைய சிரமங்களை நான் சந்திச்சிட்டேன். வேலையிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, என்னுடைய வாழ்க்கை ரீதியிலையும் சரி பல நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிட்டேங்க. எனக்கு மீண்டும் நான் வெளியில் வந்து நான் வாழணும், சாதிச்சு காட்டணுன்ற ஒரு எண்ணம் முழுமையாக எனக்கு இருக்குது. வழி கிடைக்குமான்ற ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த guru peyarchi மாபெரும் யோகத்தை தரப்போகுது. முயற்சியை பலப்படுத்துங்க. 100% நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் குரு பகவான் எத்தனை பெற்றிருக்காரோ அதை பொறுத்தே இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா இல்லை சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமையும். அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.